கோவை தொண்டாமுத்தூர் தொகுதியில் வேட்பாளராக களம் காணும் அமைச்சர் வேலுமணி இன்று பேரூர் வட்டாட்சி அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் அற்புதமான திட்டங்கள் தந்து எளிமையான முதலமைச்சராக அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளும் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்றும் தேர்தல் வாக்குறுதியாக எண்ணற்ற திட்டங்களாக அனைத்து குடும்பங்களுக்கும் வாஷிங் மிஷின், இலவச கேபிள் போன்ற திட்டங்களை அறிவித்துள்ளதுடன் எதை சொன்னாலும் நிறைவேற்றும் முதலமைச்சராக உள்ளார். மீண்டும் அவர் முதல்வராவது உறுதி என தெரிவித்த அமைச்சர் வேலுமணி தொண்டாமுத்தூர் தொகுதியில் அனைத்து தரப்பு மக்களும் ஒருங்கிணைந்து எனக்கு வாக்களிப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். யாரும் வாங்க முடியாத அளவிற்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவேன் என கூறிய அவர் கோவைக்கு ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத திட்டங்களை கொடுத்துள்ளோம் எனவும் தொண்டாமுத்தூர் தொகுதியில் அரசு கல்லூரி, தாலுகா அலுவலகம், பாலம், சாலைகள் போன்ற திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் தொண்டாமுத்தூர் தொகுதியில் ஒவ்வொரு குடும்பத்திலும் தம்பியாக அண்ணனாக இருந்தால் ஒருங்கிணைந்து வாக்களிப்பார்கள், அதிகப்படியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவேன் என உறுதிபட தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஆறில் பேரூர் தொகுதிகளும் தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு தொண்டாமுத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட வேலுமணி மூன்று முறையும் வெற்றி கண்டார். தற்பொழுது நாலாவது முறையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக பேரூர் கோவிலில் வழிபாடு நடத்திய அவர் ஆதரவாளர்களுடன் ஊர்வலமாக வந்து பின்னர் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
வேட்பாளராக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு தொண்டாமுத்தூர் தொகுதி அனைத்து மக்களின் நல்லாதரவுடன், கூட்டணி கட்சியுடைய நல்லாதரவுடன், கழகத்துடைய அத்தனை பொறுப்பாளர்கள் தோழர்களுடைய நல்லாதரவுடன், அத்தனை பேருடைய பத்திரிகை துறை உட்பட நண்பர்கள் உட்பட அத்தனை நல்லாதரவுடன் இன்றைக்கு வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்தேன். இன்றைக்கு தமிழகத்திலே அற்புதமான திட்டங்கள் தந்த அம்மா அறிவித்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து ஒரு எளிமையான முதலமைச்சராக, அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதலமைச்சராக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதலமைச்சராக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை விவசாயிகளுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த திட்டங்களை வாரி வாரி வழங்குகின்ற முதலமைச்சராக இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதியாக எண்ணற்ற திட்டங்களை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வாஷிங் மிஷின், ஆறு பவுன் நகை தள்ளுபடி, அதே போல கேபிள் கட்டணம் இலவசம் என்று பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு, அதே போல கல்வி கடன் தள்ளுபடி என்று பல்வேறு திட்டங்களை வாரி வழங்கி இன்றைக்கு எது சொன்னாலும் நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே மீண்டும் முதலமைச்சராக ஜெயந்தியான் கோட்டையில் அமர இருக்கக்கூடிய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக உறுதி. இந்த தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து எனக்கு வாக்களிப்பார்கள்.
நான் கொஞ்சம் நியூஸ் மதிமுருகன் கொஞ்சம் நியூஸ் கொஞ்சம் கீழே.
ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு யாரும் வெற்றி பெறாத, வாங்க முடியாத அளவுக்கு அதிகமான வாக்குகளை பெற்று
ஓகே ஓகே.
ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலாயிரம் ஓட்டு வித்தியாசம்.
வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஏனென்றால் கோவை மாவட்டத்திலே கோவை மாவட்டத்திலே ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சியை இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே கொடுத்திருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம், அத்திக்கடவு திட்டம், மெட்ரோ ரயில் அறிவிப்பு, விமான நிலைய விரிவாக்கம், எண்ணற்ற திட்டங்கள், ஸ்மார்ட் சிட்டி, புதிய பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் என்று எண்ணற்ற திட்டங்கள். எங்கள் தொண்டாமுத்தூர் தொகுதியிலே நீண்ட நாள் எதிர்பார்ப்பான ஒரு கல்லூரி, அதே போல இந்த தாலுகா அலுவலகம் என்று பல்வேறு திட்டங்களை, சாலைகள், பாலங்கள் என்று பல்வேறு திட்டங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே அனைத்து தரப்பு மக்களுக்கும் இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் அவருக்கு சகோதரராக, தம்பியாக, அண்ணனாக, எனக்கு இருக்கிற குடும்பங்களுடைய பெரியவர்களெல்லாம் தாய் தந்தையாக மதிக்கக்கூடிய எனக்கு கொரோனா போன்ற இடர்பாடு வந்த நேரத்திலே அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த எனக்கு கண்டிப்பாக ஒருங்கிணைந்து வாக்களிப்பார்கள்.
கொஞ்சம் கீழே வைங்க, அப்புறம் எடுக்கும்போது வாங்கிக்கிறேன்.
அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்பதை அன்போடு தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.